ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 99 ரூபாய்க்கு நான் என்னென்ன பொருள் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாகவும் ஒரு மாதமாகவும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது நியூ இயர் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி, கூட்டம்லாம் குறையட்டும் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். ஆனால் இங்கே பார்த்தா கூட்டம் கொஞ்சம் கூட குறையிற மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து மெத்த விரிப்புதையும் போட்டிருந்தாங்க. 299 ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் கலெக்ஷன் தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 199 ரூபாதையும் போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே ரேட்டு கம்மியாகவே நல்ல கலெக்ஷன் வந்து நியூ கலெக்ஷன் தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி குட்டீஸ்க்கெல்லாம் வந்து வெறும் 80 ரூபா தாங்க இந்த கவுனெல்லாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கலருமே பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் தான் குட்டீஸ் இல்லையே, அப்புறம் என்ன பண்ண அப்படின்ட்டு நான் பெட்ஷீட் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பெட்ஷீட் வந்து நான் கையில் வச்சுருக்கிறது 800 ரூபா சம்திங் போட்டிருந்துச்சு பில்லோ கவரோட. அது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பெட்ஷீட் வந்து 400 ரூபா ரேட்டு மாதிரி. நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக வரல, சரி அப்படியே நம்ம வந்து அப்படியே பாத்திர செக்ஷனுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. இங்கேயுமே பார்க்க எல்லாமே கலர்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. லெகின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 99 ரூபா தான் போட்டிருந்தாங்க. பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி எல்லாமே ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. இந்த பொருள்லாம் வந்து 99 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நமக்கு சின்னதாக கார்டன் வச்சுருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் யூஸ்ஃபுல்லானதே இருந்துச்சு. என்கிட்ட எல்லாமே இருக்கனால நான் எடுக்கலை. தேங்காய் உடைக்கிறது மட்டும் எடுத்தோம். ஆனால் அது வந்து 299 ரூபா போட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு மாதிரி. அவங்க ஆஃபரில் போட்டதை மட்டும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 99 ரூபா போட்டிருந்துச்சு. ஆனால் பேஸ்கெட்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த பேஸ்கெட்லாம் வந்து 149 ரூபா தான் போட்டிருந்துச்சு. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. பிளாஸ்டிக் ஐட்டமே வேணாம் அப்படின்னு நினச்சாலும் இங்கே வந்தால் கண்டிப்பாக வாங்கணும்னு தான் தோணும். ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த பாக்ஸ் வந்து 139 ரூபா தான் போட்டிருந்துச்சு. இதில் ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து தம்பிகளுக்காக நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து 99 ரூபா. அதே 4 பாக்ஸு இதுக்குள்ளேயே இருக்கும். ஒருத்தன்னே சொல்லுவேன், 100 ரூபாய்க்கு இது ஒருத்தன்னு கூட சொல்லுவேன். அப்புறம் இந்த காய் கூடையெல்லாம் 99 ரூபா தான் போட்டிருந்துச்சு. நம்மள்ட்ட ஆல்ரெடி காய் கூடையெல்லாம் நிறைய இருக்குது. ஆங்கருமே 99 ரூபா. அதே மாதிரி இந்த பேஸ்கெட் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி நல்லா அழகாக இருந்துச்சு. 99 ரூபா தான் போட்டிருக்காங்க. அதேமாதிரி அந்த குட்டி கப்பு ஒன்று பார்த்தேன், ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. Blue colour cup, yellow colour எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு.
இதெல்லாம் 60 ரூபா தாங்க. இந்த கப்பெல்லாம் நம்ம வந்து குட்டி குட்டி ஸ்பூனெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த பாக்ஸு வந்து 5 பாக்ஸ் இருக்குது. 99 ரூபாதையும் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலேயே பிடிக்கும்னு நினைக்கிறேன். 6 பாக்ஸு 99 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 99 ரூபாதையும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இதெல்லாம் 60 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம உப்பு ஊறுகாயெல்லாம் வச்சுக்கிறதுக்கு குட்டி குட்டி செராமிக் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது அந்த குட்டி பாக்ஸ் எல்லாம் வந்து 60 70ன்னு போட்டிருந்தாங்க. இங்கிட்டு இருக்க கொஞ்சம் பெரிய பாக்ஸு எல்லாம் வந்து 200 சம்திங் போட்டிருந்தாங்க. 239, 299, கொஞ்சம் பெருசெல்லாம் வந்து 299 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. கலர்லாம் செம்மையாக இருந்துச்சு. நம்மள்கிட்ட ஏற்கனவே செராமிக் நிறைய இருக்குல்ல, அதனால் நான் வாங்கலை. அப்புறம் இது வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வைக்கிற மாதிரி வெறும் 50 ரூபா தான். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 80 ரூபா. கொஞ்சம் பெருசாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு 20 ரூபா சேர்த்து. இது வந்து 80 ரூபா. அப்புறம் உண்டியல் மாதிரி, அப்புறம் குட்டி பாக்ஸு, ஹாட் பாக்ஸ் மாதிரி. அப்புறம் இந்த மூணுமே சேர்ந்தது வந்து 199 ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் கண்ணாடி பாட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்ற மாதிரி தோணுச்சு. நான் வந்து மதுரையிலேருந்து மொத்த கடையில் தான் வாங்கிட்டு வருவேன். இந்த பாட்டில்லாம் 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்குவேன். இங்கே வந்து 60 ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் இதை விட கொஞ்சம் பெருசு வந்து 80 ரூபா 90 ரூபான்னு போட்டிருந்தாங்க. கண்ணாடி பாட்டில் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்னு தோணுச்சு. அப்புறம் இந்த பக்கெட்லாம் 99 ரூபா போட்டிருந்தாங்க, துணி துவைக்கிற பக்கெட்லாம். இந்த பவுல்ஸ் வந்து வெறும் 50 ரூபாதையும் போட்டிருந்தாங்க. ஆனால் நல்ல வெயிட்டாக இருந்துச்சு, நல்லா கனமாக இருந்துச்சு. லேசாக இருந்தாதே உடையும், நல்லா கனமாக இருக்கிறது வந்து உறுதியாக இருக்கும். இந்த பவுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 49 ரூபா, 99 ரூபா. கொஞ்சம் இந்த எல்லோ கலர் பவுல்ஸ் வந்து 6 இருக்கும், 99 ரூபா போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாம் வந்து 60 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு போட்டிருந்தாங்க. ஆனால் மொத்தம் வந்து 6 பிளேட்டு, 6 பவுல்ஸு எல்லாமே இருந்துச்சு. இந்த பிளேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4 இருந்துச்சு, 199 ரூபான்னு போட்டிருந்துச்சு. நமக்கு என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒன்று 139 ரூபா போட்டிருந்துச்சு.
நம்ம ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்பவும் சூப்பராகவே இருந்துச்சு. கொஞ்சம் தேடி தேடி எடுத்தோம் அப்படின்னா கம்மியான ரேட்லேயே எடுக்கலாம். அவங்க ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே நம்ம எடுத்தாலும் எடுக்கலாம். கொஞ்சம் காஸ்ட்லியாக பார்த்தாலுமே எடுக்கலாம். செராமிக்லேயே கொஞ்சம் பெரிய கிண்ணமாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து 199 ரூபா போட்டிருந்துச்சு. அதே மாதிரி செராமிக்கிலே வந்து கப்புமே கம்மியான ரேட்டு தான், 40 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த கம்பி வந்து 299 ரூபா போட்டிருந்துச்சு. ஃபிஷ்ஷை வந்து சுடுற மாதிரி இந்த மாதிரி கம்பியுமே இருந்துச்சு. இதுவுமே வந்து 239 ரூபா போட்டிருந்துச்சு. அதே மாதிரி கப்பு கலெக்ஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா 59 ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன கப்பாக இருக்கிறதெல்லாம் 30 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ரொம்பவுமே கலெக்ஷன் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கப்புமே பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. இதுவுமே 40 ரூபா தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன கிண்ணம்லாம் வந்து 30 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நம்மள்ட்ட ஆல்ரெடி நிறைய இருக்கனால நான் அதெல்லாம் வாங்கலை. அதே மாதிரி க்யூ நிற்கிறது பாருங்கள், எவ்வளோ க்யூ நிற்கிறாங்க அப்படின்னு. இவங்க பூராமே வந்து பில்லு கட்டுறதுக்குதே 3 வரிசையாக நிற்கிறாங்க. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. நமக்கு தேவையானதை ஃபுல்லாக தேடி தேடி எடுக்கலாம். அப்புறம் இந்த இரும்பு பாத்திரம்லாம் 200 சம்திங் அந்த மாதிரி தான் போட்டிருந்துச்சு. நம்ம இரும்பு கடாயெல்லாம் எப்பயுமே மதுரை சிக்கந்தர் ஸ்டோரில் தான் எடுப்போம். இங்கேயுமே நல்லா தான் இருந்துச்சு. நல்லா சின்னதாக ஆப்பக்கடாய், பணியாரக்குழி, தாளிக்கிற கரண்டி, தோசைக்கல் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டி எப்படின்னு எனக்கு தெரியலை. ஏற்கனவே நம்மகிட்ட எல்லாமே இருக்குல்ல அப்படின்ட்டு அதெல்லாம் வாங்கலை. அப்புறம் இந்த சிங்கில் வைக்கிற மாதிரி அதுவுமே இருந்துச்சு. ரொம்பவுமே சின்னதாக ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. நிஜமாவே பிளாஸ்டிக் வேணாம்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்புறம் இடிகல் வந்து மரத்திலே இருந்துச்சு. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. 139 ரூபா ஒன்று. கொஞ்சம் பெருசாக இருக்கிறது 199 ரூபா போட்டிருந்துச்சு. ஏற்கனவே நம்மள்ட்ட இடிகல் 2-3 இருக்குது, அதனால் வேணான்ட்டே மாமா கூட எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னாச்சு. இந்த கரண்டி எல்லாம் வந்து 49 ரூபா 60 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு மரக்கரண்டி எல்லாமே.
அதே மாதிரி தயிர் கடையிற மத்து, பருப்பு கடையிற மத்து, இது வந்து சிங்கிளே நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கிறலாம். நம்ம கீரை இதுகள்லாம் அலசி வைக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பேபி சேர்லாம் பாருங்களேன், ரொம்பவுமே ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் தான் குட்டீஸ்லாம் இல்லையே, அப்புறம் இதெல்லாம் எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நான் குட்டியாக ஒரு சேர் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, நாங்கள் பைக்கில் வேறு போயிருந்தோமா, ஒரே இதாக வாங்கினா கொண்டு போக முடியாது, அப்புறம் மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி போகணும். அதனால் சரி போதும் அப்படின்ட்டு பில் போட கிளம்பியாச்சு. குட்டீஸுக்கு வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த தட்டெல்லாம் 20 ரூபா ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அப்புறம் ட்ரெஸ் கலெக்ஷன்லேயும் போய் பார்த்தாச்சு. அப்புறம் பில்லோ கவரு எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. பில்லோ கவர்லாம் நம்ம எப்பயும் போடுற ரேட்டு 40, 60 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மின்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம மதுரையிலே அங்கே அந்த ரேட்டுக்கு தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட கூட்டம் குறையவே இல்லைங்க. இந்த கடை திறந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாளையோடு இந்த ஆஃபர்லாம் முடியுது அப்படின்ட்டு. அதே மாதிரி முதல்ல வர்ற 100 பேருக்கு வந்து 1 ரூபா கொடுத்தா ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து இப்போ முடிஞ்சிருச்சாமா, ஏன்னா ஒரு மாதத்துக்கு பக்கமாக ஆக போகுதுல்ல. அதே மாதிரி ஜென்ஸுக்குமே பனியன் எல்லாமே பாருங்கள் 199 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து வந்து கிச்சன் டவுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்னு எனக்கு தோணுச்சு. 80 ரூபா அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, கொஞ்சம் கூட கனம் இல்லாமல். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப இதாயிரும். அதனால் அந்த செக்ஷனுக்கு போகவே இல்லை. அப்புறம் இதெல்லாம் வந்து 10 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. பொட்டு சீப்பு அந்த ரேட்டில் இருந்துச்சு. அப்புறம் முறம் 49 ரூபா இந்த தொங்குற முறம் எல்லாமே. அப்புறம் இதெல்லாம் 20 ரூபா 30 ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. இந்த பவுல் வந்து 49 ரூபா போட்டிருந்துச்சு. நல்லாயிருக்கு, கலர் நல்லாயிருக்கு. அதே மாதிரி வெயிட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒரே இதாக பிளாஸ்டிக் எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அதை நான் எடுக்கலை. ஆனால் பார்க்க நல்ல கலராக இருந்துச்சு. இன்னொரு டைம் போகலாம்னு நினச்சிருக்கேன், என்ன சொல்கிறாப்லே தெரியலை.
இந்த காய் கூட ஒன்று வாங்கினோம். இதுவுமே சூப்பராக நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. 80 ரூபா ரேட்டு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரு இந்த பவுல் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இது 90 ரூபா, நான் இதை எடுக்கிறேன் அவங்க அதை எடுக்கிறாங்கிற. சரி ரெண்டு பேர் எடுத்ததுமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பில் போட கொண்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து கட்டிங் போர்டு, இதெல்லாம் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னே சொல்லுவேன். 200 சம்திங் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து மேட்டெல்லாம் பார்க்கலாம். மேட் கலெக்ஷன் வந்து welcome mat வந்து 200 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்த மேட்டு 80 ரூபான்னு சொன்னாங்க. இந்த வெல்வெட் மேட்டு வந்து 300 ரூபா போட்டிருந்தாங்க. 300 ரூபா, அதாவது 299 ரூபா, அந்த மாதிரி 1 ரூபா மட்டும் கம்மி. நான் மேட்டில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஏற்கனவே மேட்டெலாம் கிடக்கு அப்படின்ட்டு. லைட் வெயிட்டாக பார்த்தேன், ஏன்னா இங்கே அதிகமாக மழை பெஞ்சால் மேட்லாம் அலசி போட்டால் 4-5 நாள் ஆகும். அதனால் இந்த மேட்லாம் வந்து 140 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் லைட் வெயிட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் காஞ்சிரும். அப்புறம் மற்ற மேட்டெல்லாம் வந்து 80 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து ஈய பாத்திரத்துக்கு வந்தாச்சு. ஈய பாத்திரம்லாம் இப்போ அதிகம் யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை, எல்லாருமே சில்வருக்கு மாறிட்டோம். மேக்ஸிமம் மண் பாத்திரம், சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் வந்து இதெல்லாம் காஸ்ட்லிருந்தேன்னு சொல்லுவேன். எப்படின்னா லைட்டு வெயிட்டாக இருந்துச்சு, ஆனால் வந்து கொஞ்சம் கூட கனமே இல்லை. ஈய பாத்திரம்லாம் கொஞ்சம் கனமாக இருந்தாதே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்டீல் பாத்திரமுமே அப்படிதான் இருந்துச்சு. நான் இப்போ கையில் வச்சுருக்க ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அது 300 சம்திங் போட்டிருந்தாங்க. ஆனால் தேடி எடுத்தோம் அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்து எடுக்கலாம். இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து 99 ரூபாதையும் போட்டிருந்தாங்க, 6 பாக்ஸு அந்த மாதிரி. ஹேண்ட்பேக்லாம் வந்து 89 ரூபாதையும் போட்டிருந்தாங்க. இதில் பார்க்கவும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி குட்டி குட்டி ஹேண்ட்பேக்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம் வந்துட்டோம். இங்கேயுமே இதெல்லாம் வந்து பாருங்கள், 249 ரூபா போட்டிருக்கு. 3 பாக்ஸ் இருக்கும், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இதுவுமே வந்து 239 ரூபா போட்டிருந்தாங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அதாவது குவாலிட்டியை பொறுத்து வந்து ரேட்டு போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா தனித்தனியாக அது பாட்டுக்கு வச்சுக்கிறலாம். அப்புறம் வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரி அழகழகான குட்டி பொம்மைகள் இருந்தாங்க. அப்புறம் வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு ஷோகேஸில் வைக்கிற மாதிரி. இதுவுமே 99 ரூபா தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் பெருசாக எடுத்தோம் அப்படின்னா 199 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து 4 பாக்ஸ் வந்து 100 ரூபான்னு சொல்லி இருந்துச்சு. அதாவது சோப் ஆயில் இருக்கும், ஹாபிட் இருக்கும், அடுத்து வந்து துணி துவைக்கிற ஆயில் இருக்கும், பெனாயில் ஒன்று, 4 100 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். இந்த காய் கூடையுமே வந்து 80 ரூபா தான் போட்டிருந்தாங்க. நல்லா கெட்டியாக இருந்துச்சு, அதனால் இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது வந்து 90 ரூபா. இது எங்கள் வீட்டுக்கார் பார்க்க அழகாக இருக்குது, ஏதாவது காய்கறி அலசையில் வீடியோக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து 40 ரூபா. நம்ம ஆயில் கேனெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இந்த பாக்ஸ் வந்து 99 ரூபா தான். இதில் நம்ம துணியெல்லாம் கூட மடித்து வச்சுக்கிறலாம். குட்டி குட்டி துணியெல்லாம் வந்து தேடிக்கிட்டே இருக்காமல் இதில் மடித்து கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து 99 ரூபா. 4 பாக்ஸ் இருக்குல்ல, நல்லாதான் இருக்குது, ஒருத்தன்தே சொல்லுவேன். கீழே இருக்க பிளேட்டுமே வந்து 139 ரூபா தான் போட்டிருந்துச்சு. அது ஏதாவது வச்சு பழங்கள்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோவுக்கு நல்லாயிருக்கும்னு மாமா தான் எடுத்தாங்க. நான் வாங்கியிருக்க பொருள்லாம் ரேட்டு கம்மியாக கூடவா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஆஃபரில் தான் எடுத்திருக்கேன். ஆனால் இங்கே Keralaவுக்கும் மதுரைக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.